அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம ரகர ரகர வேறுபாடு, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரகர ரகர வேறுபாடு அப்படிங்கிறதுல எதுவும் நம்ம சொல்ல மாட்டோம். இதில் அதனுடைய விதிகள் எப்படி இருக்கும், ரகர ரகர வேறுபாடு அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான அவுட் சோர்ஸிலிருந்து இதை அப்படியே பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சொல்லில் ரகரமெய்யும் ரகரமெய்யும் எவ்வாறு வரும் எவ்வாறு வராது என அறிதற்கு கீழ்வரும் குறிப்புகள் உதவியாகும். அதில் முதல் குறிப்பு பாருங்க, ரகரமை தன் வர்க்கத்தோடு, அதாவது ரகரம் ரகர வரியோடு சேர்ந்து வரும். இப்போ இந்த ரகரம் மெய் வந்து ரகர வரியோடு சேர்ந்து வரும். அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா ரகரமை தன் வருத்தத்தோடு, அதாவது சாரி தன் வர்க்கத்தோடு ரகர வரியோடு சேர்ந்து வராது. அப்போ இந்த ரகரம் தான் இந்த ரகரத்தோட சேர்ந்து வரும், இந்த ரகர மெய் வந்து இந்த ரகர வரியோடு சேர்ந்து வராது. இதில் பாருங்க உதாரணம், குற்றம், விற்றான், நெற்றி, புற்று. இந்த ரகரம் தான் வந்து என்னாகும், அதனுடைய வர்க்கத்தோடு ரகர வர்க்கத்தோடு சேர்ந்து வரும், இந்த ரகரம் சேர்ந்து வராது. இது ஒரு பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரகரம் நகர மெய்க்கு பின் வரும், ரகரம் நகர மெய்க்கு பின் வராது. அதுக்கு உதாரணம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். குன்றம், இந்த நகரத்துக்கு பின்னாடி இந்த ராதான் வரும். தின்றான், பன்றி, கன்று, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொன்றை, சான்றோர். அப்போது இந்த ரகரம் வந்து நகர மெய்க்கு பின் வரும், இந்த ரகரம் வந்து நகர மெய்க்கு பின் வராது. அடுத்தது பாருங்க, ரகரமேனும் ரகரமேனும் Tamil சொற்களில் முதல் எழுத்தாக வருவதில்லை. இந்த ரகரமோ இந்த ரகரமோ Tamil சொற்களில் முதல் எழுத்தாக வருவதில்லை. ரகரத்தை முதல் எழுத்தாக உடைய சில வட சொற்கள் தமிழில் வந்து வழங்குவதுண்டு. இப்போ ரங்கன், ராமன், ரோமம் இதெல்லாம் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த ரா வந்து முதல் எழுத்தாக வரக்கூடாது. ஆனால் வந்து வட சொற்கள் வந்து தமிழில் வந்து என்ன வழங்குது, இப்படி ரங்கன், ராமன், ரோமம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. இதில் இந்த மூன்று ரூல். அடுத்தது பாருங்க, இவற்றை ரங்கன், ராமன் அதை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா அரங்கன், ஈ போட்டு ராமன், ஊ போட்டு ரோமம் என ஆ, இ, உ என்னும் மூன்று உயிர் எழுத்துக்களுள் ஏற்ற ஒன்றை முதலில் கூட்டி எழுதுதல் வேண்டும். அப்போ நம்ம ரங்கன் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஆ போட்டு எழுதணும். ராமன்னா ஈ போட்டு, ரோமத்துக்கு ஊ போட்டு, அதே மாதிரி ஆ, இ, உன் என்னும் உ என்னும் மூன்று உயிரெழுத்துக்களுள் ஏற்ற ஒன்றை முதலில் கூட்டி எழுதுதல் வேண்டும். அப்போ தான் அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராமன் நம் பார்த்துருப்போம், ஈ போட்டு தான் ராமன் எழுதுவோம். ராமன்னு வந்தால் அது வட சொற்களாக வந்துடும். அடுத்த ரூல் பாருங்க, ரகரமை ஒரு சொல்லின் ஈற்றெழுத்தாக வராது. ஆனால் வந்து இந்த ரகரமை ஒரு சொல்லின் ஈற்றெழுத்தாக வரும். இதில் நம்ம சின்னதில் சின்னரா பெரியரான்னு பார்த்துருப்போம். இப்போ நீர், தேர், பதர், மலர், ஆசிரியர். அப்போ இந்த ரகரமை வந்து ஒரு சொல்லின் ஈற்றெழுத்தாக வராது. இந்த ரகரமை வந்து ஒரு சொல்லின் ஈற்றெழுத்தாக வரும். அடுத்த ரூல் பாருங்க, நகரமெய்யை ஈற்றிலுடைய மொழிகளும் லகரமெய்யை ஈற்றிலுடைய மொழிகளும் வல்லெழுத்தை முதலாக உடைய மொழிகளோடு சேரும்போது ஈற்று நகர லகர மெய்கள் ரகர மெய்யாக மாறும், ரகர மெய்யாக மாறமாட்டா. இப்போ நகர மெய், இதில் பொண்ணுங்கிறது இதுதான் வந்து ஈற்றிலுடைய நகரமெய். இதில் கொல்லன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஈற்றிலுடைய லகரமை. இது சேர்றப்ப என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா பொற்கொல்லன், ரகர மெய்யாத்தான் மாறும். இந்த சின்ன ரகர மெய்யாக மாறமாட்டான். அவன் கூட்டல் கூ என்னாகும்? அவர்க்கு. கல் கூட்டல் சட்டி, கற்சட்டி. அவங்க என்ன சொல்றாங்க? நகர மெய்யை ஈற்றிலுடைய மொழிகளும் லகர மெய்யை ஈற்றிலுடைய மொழிகளும் வல்லெழுத்தை முதலாவருடைய மொழிகளோடு சேரும்போது ஈற்று நகர லகர மெய்கள் ரகர மெய்யாக மாறும், ரகர மெய்யாக மாறமாட்டா. அப்ப கல் கூட்டல் சட்டி கற்சட்டி, பல் கூட்டல் பொடி பற்பொடின்னு மாறுது. அடுத்த ஆறாவது பாருங்க, ரகர மெய்க்கு பின் கசபர என்னும் இந்த நான்கு வர்க்க உயிர்மெய்களே வரும், மற்றவை சேர்ந்து வரமாட்டா, வராது. அப்போ கசட தபரவில் பார்த்தீங்கன்னா தாவு தாவு வராது. கசபர என்னும் இந்த நான்கு வர்க்க உயிர்மெய்களே வரும், மற்றவை சேர்ந்து வராது. இதில் பார்த்தீங்கன்னா உதாரணம் பாருங்க, நிற்க, முயற்சி, வெறுப்பு, உற்றார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கா வருது, முயற்சிக்கு சா, சீக்கு சா வருது, வெறுப்புக்கு பா வருது, உற்றார் அப்படிங்கிற ரா வருது. இப்போ ரகர மெய்க்கு பின் கசபர என்னும் இந்த நான்கு வர்க்க உயிர்மெய்களே வரும், மற்றவை சேர்ந்து வராது. அதே மாதிரி ரகர மெய்க்கு பின் கா ச த நா ப ம வா யா நா கா என்னும் இப்பத்து வர்க்க உயிர்மெய்கள் வரும், மற்றவை வராது. அப்போ ராவுக்கு பின்னாடி என்ன வரும்? இந்த 10 எதது? கா ச த நா ப ம வா யா ஞா கா, இந்த 10 வர்க்க உயிர்மெய்கள் வரும். அதற்கு உதாரணம் பாருங்க, வேர் கடிது, வேர் சிறிது, வேர் தீது, வேர் நீண்டது, வேர் பெரிது, வேர் மாண்டது, வேர் வலிது, வேர் யாது, வேர் நான்றது அப்படின்னு இந்த 10 எழுத்துக்கள் தான் இந்த சின்ன ரகர மெய்க்கு பின் வரும். அடுத்தது பாருங்க, ஏழாவது ரூலா பாருங்க, ரகரமை தனி உயிர் குற்றெழுத்தின் பின்னாவது தனி உயிர் மெய் குற்றெழுத்தின் பின்னாவது நில்லாதது ரகரமை அவ்வாறு நிற்கும். இந்த ரகரமை வந்து என்னாகும்? தனி உயிர் குற்றெழுத்தின் பின்னாடி தனி உயிர் மெய் குற்றெழுத்தின் பின்னாடி நிற்காது, ரகரமை அவ்வாறு நிற்கும். இப்போ உற்றார், கற்றார் அப்படின்னு வந்து இந்த ரகரமை தான் நிற்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ச்சனை, கற்பம், தற்பை என்பன வட சொற்கள். அவை Tamil இலக்கண நூற்படி அர்ச்சனை, கருப்பம், தருப்பை என்றே வரும். அப்போ இதெல்லாம் அர்ச்சனை, கற்பம், தற்பைங்கிறதெல்லாம் வட சொற்கள். இந்த ரூல் படி பார்த்தீங்கன்னா Tamil இலக்கண நூற்படி அருச்சனை, கருப்பம், தருப்பை என்றே வரும்னு சொல்கிறாங்க. அடுத்த ரூல் பாருங்க, ரகர மெய்க்கு பின் மெய்யெழுத்து வராது, உயிர் மெய்யெழுத்தே வரும். இதே ரகர மெய்க்கு பின் மெய்யும் வரும், உயிர் மெய்யும் வரும். இதில் பாருங்க, கற்கண்டு, கற்சிலை, சிற்பம் அப்படிங்கிறது தான் ரகர மெய்க்கு பின் மெய்யெழுத்து எப்பவும் வராது. ஆனால் நம்ம மேற்கோள்னா என்ன பண்ணுவோம்? மே இர் இக்கு போட்டு மேற்கோள்னு போடுவோம். அப்படி போடக்கூடாது. இந்த இருக்கு பின்னாடி மெய்யெழுத்து வரவே வராது. இதே இந்த ரகரமை ஆர்க்கும், அயற்சி, தேர்வு அப்படின்னு இந்த உயிர்மெய் எழுத்து எதுக்கு பின்னாடி வரும் பார்த்தீங்கன்னா ரகர மெய்க்கு பின் மெய்யும் வரும், உயிர்மெய்யும் வரும். அடுத்த ரூல், ரகரம் Tamil மொழிக்கே சிறப்பானது. ரகரம் பல மொழிகளுக்கும் பொதுவானது. இந்த ரகரம் நம்ம Tamil மொழிக்கே சிறப்பான ஒன்று. அதாவது பிராமணர் வடமொழி, அலமாரி போர்த்துகீசியம், கரம் சூடு அப்படின்னு அர்த்தம். இது வந்து இந்துஸ்தானி. பிரின்சிபல் தலைவர், இது இங்கிலீஷில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த ரகரம் வந்து பார்த்திங்கன்னா வடமொழியில் வருது, போர்த்துகீசியத்தில் வரும், இந்துஸ்தானியில் வரும், அதே மாதிரி இங்கிலீஷில் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரகரம் வந்து நம்ம Tamil மொழிக்கே உரிதானது. கடைசி ஒரு ரூல் பாருங்க, ரகரம் வரப்பெற்ற Tamil சொற்கள் அழுத்தமான ஓசையினை உடையதாய் இருக்கும். இதே ரகரம், இந்த ரகரம் வரப்பெற்ற Tamil சொற்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வன்மை ஓசையும் மென்மை ஓசையும் அல்லாத நடுத்தர ஓசையினை உடையதாக இருக்கும். அது எப்படி பாருங்க, அரு அருமை, அரை பாதி, இரத்தல் யாசித்தல், இறங்கு மனமிறங்கு. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா அரு துண்டி, அரை அடி, இரத்தல் சாதல், இறங்கு கீழிறங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வன்மை ஓசையும் மென்மை ஓசையும் அல்லாத நடுத்தர ஓசையா இந்த ரகரமை பெறும். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரு, துண்டி, அரை, அடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வன்மை ஓசையாக உடையதாக இருக்குங்கிறாங்க. இந்த 10 ரூல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரகர ரகரமை, இப்போ நம்ம அறம் அரண் அப்படின்லாம் பார்த்துருக்குறோம். அது இல்லாமல் ரகரத்துக்கு பின்னாடி என்ன வரும், இதே வந்து ரகரத்துக்கு முன்னாடி என்ன வரும் அப்படிங்கிறது இந்த 10 ரூல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.